தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, வெல்லட்டும் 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 வெல்லட்டும். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியும் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். திமுக இளைஞர் அணி மாநாடு வெல்லட்டும். அழைக்கின்றார் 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 அழைக்கின்றார். தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அழைக்கின்றார் அழைக்கின்றார். சேலத்திற்கு அழைக்கின்றார் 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 அழைக்கின்றார். மா மன்னன் உதயநிதி, மா மன்னன் உதயநிதி இளைஞர் அணி மாநாட்டிற்கு அழைக்கின்றார் அழைக்கின்றார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணத் தொகை வழங்கிடு வழங்கிடு, உடனடியாகவே வழங்கிடு வழங்கிடு. மோடி அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, ஏறி போச்சு ஏறி போச்சு
ஏறி போச்சு ஏறி போச்சு,
விலைவாசி ஏறி போச்சு, கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து, விலைவாசியை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
விலைவாசி ஏறி போச்சு. கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து,
விலைவாசியை கட்டுப்படுத்து. பாத்தியா பாத்தியா மோடி அரச பாத்தியா, ஏமாத்துறான் பாத்தியா? நம்ம பணத்தை கொடுக்காம நம்ம பணத்தை கொடுக்காம தமிழரே ஏமாத்துறான். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, மோடி அரசு மோடி அரசு. மொல்லமா போங்கப்பா தம்பி, மொல்லமா போ. இந்த கேப் இருக்கக்கூடாது, மொல்லமா போ முன்னாடி. ஏய் தம்பி மணி, மொல்லமா போ. அப்படியே முதல்ல பொறுமையா நடந்து போ. போ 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 போலாம் போ, பொறுமையா போ, பொறுமையா போ. அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் மோடி அரசுக்கு அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் மோடி அரசுக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். மோடி அரசுக்கு அஞ்ச மாட்டோம்.
மதத்தை வச்சு மதத்தை வச்சு அரசியல் பண்றாரு.
அரசியல் பண்றாரு.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
செல்லாது, செல்லாது,
செல்லாதே, செல்லாதே,
உங்க பாஷா செல்லாது,
உங்க பாஷா செல்லாதே, தமிழகத்தில் செல்லாதே.
தமிழகத்தில் செல்லாது, ஏறி போச்சு, ஏறி போச்சு, மோடி அரசு ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு, மோடி அரசு ஏறி போச்சு,
விலைவாசி ஏறி போச்சு, வெல்லட்டும், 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 திமுக இளைஞரணி மாநில மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும், அழைக்கின்றார், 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 அழைக்கின்றார்,
விலைவாசி ஏறி போச்சு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். திமுக இளைஞரணி மாநில மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும். மேல இருக்கு, போயிடு. முருகாஸ், முருகாஸ் மேல இருக்கு.
அழைக்கின்றார். சேலத்து மாநாட்டு அழைக்கின்றார், அழைக்கின்றார், தளபதி அழைக்கின்றார். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். இளைஞரணி மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும். புறப்படுவோம், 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 புறப்படுவோம். மாநிலத்தின் உரிமைகளை, மாநிலத்தின் உரிமைகளை காப்பாற்றிட புறப்படுவோம். சேலத்திற்கு புறப்படுவோம். அழைக்கிறார், அழைக்கிறார், மா மன்னன் அழைக்கிறார், மா மன்னன் அழைக்கிறார், சேலத்திற்கு அழைக்கின்றார். பாத்தியா, பாத்தியா, மோடி அரச பாத்தியா, ஏமாற்றுறான் பாத்தியா, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தராமலே ஏமாற்றுறான் பாத்தியா, புயலால் பாதிக்கப்பட்ட புயலால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை தர வேண்டிய நிதியை தராமலே ஏமாற்றா, ஏமாற்றா, மோடி அரசு ஏமாற்றா. தமிழக மக்களை, தமிழக மக்களை, பாத்தியா, பாத்தியா, மோடி அரச பாத்தியா, ஏத்திட்டான், ஏத்திட்டான், விலைவாசி ஏத்திட்டான், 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 மோடி அரசு ஏத்திட்டான், விலைவாசி ஏத்திட்டான், எங்களுக்கு வழங்க வேண்டிய எங்கள் பணத்தை திருப்பிக் கொடு,
ஏத்திட்டான், ஏத்திட்டான், மோடி அரசு ஏத்திட்டான், விலைவாசியை ஏத்திட்டான். எங்களுக்கு வழங்க வேண்டிய எங்கள் பணத்தை திருப்பிக் கொடு.
மோடி அரசு, மோடி அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
மோடி அரசு, மோடி அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
காவு வாங்கும் மோடி அரசை கண்டிக்கின்ற மாநாடு. அழைக்கிறார், அழைக்கிறார், மா மன்னன் அழைக்கிறார், சேலத்திற்கு அழைக்கிறார். மாநிலத்தின் உரிமைகளை மீட்கின்ற மாநாடு, இளைஞரணி மாநாடு. அழைக்கிறார், அழைக்கிறார், தளபதி அழைக்கிறார், சேலத்திற்கு அழைக்கிறார். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், மோடி அரசுக்கு அஞ்ச மாட்டோம். அமலாக்க துறையை வைத்து எதிர்கட்சிகளை வதைக்கின்ற மோடி அரசின் வஞ்சகத்தை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அரசுக்கு புகட்டுவோம், புகட்டுவோம், பாடத்தை புகட்டுவோம். அழைக்கிறார், அழைக்கிறார், மா மன்னன் அழைக்கிறார், உதயநிதி அழைக்கிறார், சேலத்திற்கு அழைக்கிறார், மாநாட்டிற்கு அழைக்கிறார். இளைஞர்களே, இளைஞர்களே, மாற்றிடுவோம், மாற்றிடுவோம், மத்திய மோடி அரசை மாற்றிடுவோம், மாற்றிடுவோம். வாருங்கள், வாருங்கள், சேலத்து மாநாட்டிற்கு தளபதி அழைக்கிறார், மா மன்னன் அழைக்கிறார். வாருங்கள், வாருங்கள், நய வஞ்சக மோடி அரசை வீழ்த்துவதற்கு வாருங்கள். சேலம் மாநாட்டில் மாண்புமிகு தளபதி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இளைஞர்களே, இளைஞர்களே, வாருங்கள், வாருங்கள்.